உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். எனது பெயர் கா. தமிழ் செல்வி. உலக அறிஞர்கள் பங்கு பெறும் தமிழ் சொ தமிழ் கலைச்சொல் உருவாக்கும் திட்டத்தில் பங்கு கொண்டதற்காக ஒரு மாணவி என்ற அளவில் தமிழர் என்ற நிலையில் பெருமைப்படுகிறேன்.
வணக்கம். பி பி என்றால் என்ன? இரத்தம், நோய் நுண்மம், காரப்பொருள் ஆகியவற்றை குறிக்கும் ஆங்கிலக் குறியீடு. பி என்ற ஆங்கிலச் சொல்லிற்கான தமிழ் கலைச்சொல் குருதிக் குறியீடு அடையாளம். இதற்குரிய வேறு தமிழ் கலைச்சொற்களை உங்களால் உருவாக்க முடிந்தால் இணையதளத்தில் கீழ்க்கண்ட இடத்தில் உங்களுடைய பெயர், வாழும் நாடு, மின் அஞ்சல் முகவரியுடன் பதிவு செய்யவும். நன்றி.